போதும், அப்படியே போலாம். இதே போதும். பாவம் அவனும்.
தல, நான் லைஃப் கட்டிங்கே தல பாக்குறேன். என்ன தல இது?
Nungu
எதுக்கு பாருங்க, வேற லெவலில் இருக்கு இந்த Nungu.
அந்த மாதிரி ஏறுமா?
Hello guys, welcome to Motta Maadi cooking. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Cookingலாம் கிடையாது, வேட்டை. வேட்டைனா சும்மா வேட்டை கிடையாது, Nungu vettai. இங்கே பாருங்க கைஸ்.
அவங்க அது ரெண்டு
ஆஹா.
ஏய், இந்த மரத்தில் இருக்கான்னு பாருங்கடா.
இருந்து
இல்லை இல்லை, அது சென்டரில் என்ன பாரு, சென்டரில் ஒன்று இருக்குது.
ஒன்றும் தெரியல, சின்னதாக பிஞ்சு தான் இருக்கு. பக்கத்தில் இருக்குது பாரு.
ஏற முடியுமான்னு பாரு.
ஒரு குலை தான் இருக்கு.
ஒரு கொல்லெல்லாம் யாருன்னா வேஸ்டா.
ஒரு குலை தானே இருக்கு.
எத்தனை? ஒரு கோல் தாங்கதா?
போ போ, இன்னும் முன்னாடி போ, ஏதாவது இருக்குதான்னு பார்ப்போம்.
சின்ன சின்ன காயாக இருக்குது உள்ள.
இங்கே பாரு, இதெல்லாம் முத்தி போயிடுச்சு.
இதில் எல்லாம் முத்தி போயிருக்குது.
இருக்குதா?
ஆ இது
முத்தி போயிடுச்சு. தள்ளிப்போ, பார்த்துட்டேன்.
ஏய் வண்டி வருது பின்னாடி.
போடுறா, கத்தி தூக்கி போடுறா.
நைஃப் எடுத்து போய்க்கிறான் மேலே.
எத்தனை போயிடறானா?
ஆமா, நைஃபே கட்டுறேன், கத்தி வேணாம்டா, அதுதான்டா ஈஸியாக இருக்கும்.
ஓ, வெட்ட ஆரம்பிச்சிட்டானா?
ஏய் கட்டா, ஏய் கட்டு கட்டா.
சொல்றா அதான் நாங்களே. டிரைவர் இப்போ தான் கரெக்டாக வேலை செய்யறாரு. வண்டி தொடங்கிறாரு.
அவன் ரோல் அவன் கரெக்டாக பண்ணுறான்டா.
எத்தனை கொல்லா? நாலா?
இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்டா.
எப்படி
பார்த்தாரு. ஏய் பாத்துடா. அது ஒன்றும் புது கட்டு போட விட்டு போகுது.
சரி சரி
இதான் இந்த பக்கம் ஈத்து போவோம்.
அது கொள்ள
உன்னை அடிச்சு பார்க்க தானே
செத்துடா நீ நம்ம டெத்து.
லீவ் வேறு ஒருத்தன் போட சொல்லலாம்.
யாரு?
இந்தா
அவ்வளோதானே நீ?
டேய் அதே இருக்கா அப்போ மரம் அது அவங்களுக்கு தான்
கேட்டு பார்க்கலாம். ஏன் அந்த மரத்துலேயே இருமா? நம்ம ஏரியா பக்கம் போயிடலாம்.
அது மூணு நல்லா இருந்தா நீ தான் இது கொஞ்சம் பார்க்கணும்.
ஏய் ஒரு கதையை எதனா வெட்டி பாருண்டா இல்லை எது கரெக்டாக இருக்குன்னு பாரு.
சரி, எல்லாத்தையும் அங்கே போய் வெட்டி பார்த்துக்கலாம். நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ இன்னைக்கு சாப்பிட வேண்டிய தேவையில்ல.
அதுக்கே ஒன்று ஓடி போறா வர்றா.
கத்தி எடுத்துட்டு
காலையில மூவ் பண்ணுறா டேய்.
எத்தனையாடா?
உட்கார உட்கார ஏற.
ஓட்டு விடு, தூக்கத்துல வந்து நல்லா சாப்பிதான்.
நல்லா இருக்குது. தெரியவே தெரியாது.
இதுக்கு அங்கே இங்கேன்னு காசு சொல்லிடுங்க.
என்ன டிக்கி க்ளோஸ் பண்ணி விட்றா.
செத்துட்டேன்னு கூட தெரியாது. ஏன்டா
ஆ சிம்லையா, இதுலையா ஏதாவது கிடைக்குமா?
இது ஏறத்து கஷ்டமாக தான் விட்டு வச்சுறான்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் ஏறத்துக்கு
டிக்கி தரடா டேய்.
ஏய் டிக்கில ஏய் ஆம்லெட்.
செடி மீடியமா
ஏய் அஜய் டிகிரி வந்து கத்தி எடுக்கணும்.
செடி மீடியமா இருக்குல்ல.
கத்தி கத்தி எடுக்கணும். டிக்கி இந்த அக்கா வராங்க, அந்த அக்கா கேட்டு பார்க்குமா?
இருக்காடா?
மூட்டு வர
திரும்ப போய் அப்படியே தள்ளி விட்டுறா. என்ன வெட்டி வைக்கிறேன்
இந்தாண்ட ஒரு கொலை இது, இந்த சைடு ஒரு ரெண்டு கொலை இது.
நான் கத்தி நான் கேட்டு திட்டு வாங்குறோம், ஆளுங்கெல்லாம் திட்டு வாங்குறோம்.
ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அவன்கிட்ட கேட்கணும், கெஞ்சணும், அப்போ தான் Pananga கிடைக்கும்.
ஆக்சுவலாக ரோட்லேயே இருக்குது, இருந்தாலும் எந்த நிறானுங்க, திருடுற மாதிரி ஆகிப்போச்சு கதை காலையிலே.
என்ன பண்ணுறது? காலையிலேயே
ஏய் ஆமான்ற பையா.
இதுதான் வந்து இது
Nungu
தரமான Nungu, பதமாக இருக்கிற Nungu. காமெடியாதே தூக்கி போடு. எதுக்கு பாருங்க, வேறு லெவலில் இருக்கு இந்த Nungu.
கத்தி கத்தி கத்தி.
போட போட. வேறு எதுவும் இல்லை. அடா பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துருக்கா. குறா இங்கே குறா.
வேகமா பார்த்தா எனக்கு பயமாயிடுச்சு. போய் ஏன்னா ஈஸி ஈஸி போட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான்டா.
சரிதானா?
இந்த மரத்துல ஏறதுக்கு அவன் அந்த மரத்துலயே ஏறிடுவான். ஒண்ணுமே இல்லை போல இந்த மரத்துல.
என்ன
ஆ வாடா வாடா.
ஒண்ணுமே இல்லையா?
ஆமா, எங்க என்ன எத்தனை கொலை எத்தனை போனோம் நம்ம?
பாகத்துக்கு எப்படி இருந்துச்சு மேல?
Pananga கூட விட்டுருவானுங்க, எல்லாம் விடவே மாட்டானுங்க.
இளநீலாம் வந்து திருடுற கதையே அது. அப்புறம் அவன் வீட்டு கொல்லையில இருந்தால் அவன் அவன் பறிச்சு சாப்பிட வேண்டியது தான். நான் அடுத்தது எங்கே போகலாம்?
இந்த கோகோ தானே விற்கிறாங்க ஊர்ல, சென்னையில.
புதிய வானம்.
எங்கேயும் நுங்கே இல்லை கைஸ். எல்லாத்தையும் வெட்டிட்டு போட்டு பொழந்துட்டு போயிட்டு இருக்கானுங்க. மிச்சம் மீதி விட்டு இருக்குது. அவனுங்க பறிக்கும்போது காயாக இருந்திருக்கும் பாருங்க பிஞ்சா. அது இப்போ பழுத்துக்குது. அதை தான் தேடி தேடி திருடி சாப்பிட்டுன்னு இருக்கிறோம். உங்களுக்கு சாப்பிட்ற வீடியோ காட்டுற பாருங்க எப்படி இருக்கும், நல்லாயிருக்கும்.
இறங்கடா
வயிற்றுல அஞ்சுக்கு போறேன்.
இருக்கா இல்லையா? சீக்கிரம்
கட்டப்பா, இறங்கடா.
கை
அப்படியே இரு, அப்படியே இரு.
ஏய் வேணாடா. Kallu.
லைட்டாக லைட்டாக இருக்கும். ஆ
போதும், அப்படியே போலாம். இதே போதும். பாவம் ஆகணும்.
இங்க இங்க இங்க.
மச்சான் வர ஒரு மரம் ஏறணும் கூட்டு வந்து ஒரு மரம் ஏறணும்.
இரு. போல அவ்வளோதானா?
அந்த கார் நான்
தரமானங்களா கட்ட
இல்லை, ஃபஸ்ட்டு வெட்டி சாப்பிடுந்தல உருத்துல. டேய் நீ சாப்பிட்ற, டேய் டயர்டில் இருந்துருப்ப. அந்த ஏரியா நான் 3 மரம்
மீதி
ஆ அரியர்லாம் இல்லையா?
வீடியோ எடுக்கும்போது பேசாத, பேசாத, ஏய் பேசாத, வீடியோவில் பேச.
அந்த மட்டைக்குதுடா, அதை வெட்டிட்டு
வெட்டு மாதிரி வெட்டுவேன்.
ஆங்கிள் மாத்திக்கலாமே. கிளாஸ் கிளாஸ்
ஏய் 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 அவசரப்படாத குமாரே,
கோளாறு கொடுக்க போறோம்.
அப்படியே சீவி விடு.
பேத்து எடுக்கிறான்.
என்னன்றா
கை விட்றா, தண்ணி விட்றா, தண்ணி வெளியே
ஆ
சரி, விடு விடு.
அப்போ நீ
நிப்பான்னு சொல்லு.
இல்லை, நான் கட்டிங்கே தல பார்க்குறேன். என்ன தலை இது?
அதுக்கப்புறம் அது தண்ணி வருது.
வண்டி கிடையாதா?
ஏய் விஷால, பக்கத்துல ஒரு இடம் பாரு. அவர் 70 கிலோ
வெட்டு
கம்மி. பேசவே மாட்டான்டா.
ஏய்
சூர்யாட்டு பின்னாடிடா.
எந்த சூர்யான்னு சொல்லுடா, ஊர்ல ஒரு சூர்யாவாடா இருக்கிறான்.
அவன் சூர்யா
4 பேர் இருக்கிறாங்க இங்கே.
இந்த 5 பேர் இருக்காங்க.
நீ சாப்பிட்ற.
பிரகாஷ் கிட்ட சொல்ல.
அஜய், கௌதம், விஷாலு, நான் நரசிம்மா.
என் பேர் சொல்றா.
நீ யார்? நீ கருணாகரன். அவன் பேர் சொல்ல சொல்றான், சொல்றேன்.
ஆஹா, அருமையாக இருக்கு.
இந்த மாசம் அப்படிதான் இருக்கும். அடுத்த மாசம் சரியா இருக்கும்.
சீவி சீவி மண்டே போடுறான் பாரு.
இந்த மாசம் அப்படிதான் இருக்கும். வர மாசம்
கடை வந்து கழிய முடியல.
போன் வருது. 3 4.
பைத்தியம்டா அவன், அடிக்கடி மாதிரி தான் பண்ணா இருப்பான்.
கனகரா இவனை வெட்டுற போற சைடுல.
நுங் கைஸ்.
இதுக்கு பேர் தான் Nungu.
எல்லாத்தையும்
வேற அழகா வந்து பாரு,
ஆ,
ஹாரி பண்ண பென்சில் வச்சா அட வீடியோ காட்டு.
எதுக்கு தெரியல அவனுக்கு.
என்கிட்ட காட்டு, ஒரு வீடியோ காட்டப்பா.
என்ன பண்ணுங்க? என்ன பண்ணுறது தெரியுமா? ஆ ஆ ஆமா.
யாரா டேய், வேற எதனா பாடுறா டேய்.
ஏய், அது அவன் வெட்டக்குள்ள கரெக்டாக வெட்டணும். இதுன்றான், வெட்டினே இருக்கிறான். அப்புறம் ஸ்டோரி போட்டாங்க, வெட்டவும் மாட்றான்.
இதெல்லாம் ஃபன்டா.
Welcome guys. பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்த நுங்குலாம் காலி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நாங்கள் உங்ககிட்ட பொய் சொல்லிட்டோம், எங்களுக்கு Nungu கிடைக்கல கிடைக்கலன்னு. ஒரு காரோட, என் காரோட டிக்கி ஃபுல்லாக நிரம்புற அளவுக்கு Nungu கிடச்சிது. எடுத்துகிட்டு வந்து போட்டால் நாங்கள் சாப்பிட்டோம், எங்கள் ஃபேமிலி கொடுத்து அமிச்சோம். பசங்களாம் பார்த்தீங்களா சாப்பிட்ருப்பானுங்க, அவங்களும் வீட்டுக்கு எடுத்துன்னு போயிருக்கானுங்க. அது போக இன்னும் இவ்வளோ இருக்குது, இதை சாப்பிட முடியாமல் வச்சுருக்கோம். ஊரில் இருக்கவங்க யாருக்காவது கொடுத்துருவோம். நீங்களும் இந்த சம்மருக்கு நல்லா Nungu இளநீ அந்த மாதிரி சாப்பிட்டு உடம்ப நல்லா கூலிங்காக வச்சுங்க. உங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் இல்லை ஊருக்கு வந்தாலும் Nungu வெட்டி கொடுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வரும். அடுத்தது தேன் வீடியோ வரும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.